ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இப்போ எங்கே வந்துக்கிறேன் பார்த்தீங்கன்னா காட்டீஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்துக்கிறோம். என்னடா கத்தி கித்தியமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ நம்ம வாத்தியம் வாசிக்கிறதுக்கு stick வெட்டுறதுக்கோசம் வந்துருக்குறோம். அந்த stick பேர் பார்த்தீங்கன்னா குருவி குச்சின்னு சொல்லுவாங்க. அதை குருவி பழம்னுவாங்க. அதில் பழங்க நிறைய காய்க்கும். அதில் அது வந்து சீசன் டைமில் மட்டும்தான் அந்த கிழங்கு அதிகமாக வரும். இது டைம்ன்றதுனால வந்து நாங்கள் அந்த செடியை வெட்டுறதுக்கு வந்துருக்குறோம். நாங்கள் அந்த செடி வெட்டும் போது நாங்கள் அதில் படுற கஷ்டத்தெல்லாம் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் அந்த குருவி பழம். வந்து சின்ன பழமாக காய்க்கும் சிவப்பு கலரில். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை பகுதியில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த மரம். இதில் தான் வந்து நாங்கள் வாத்தியம் வாசிக்கிற அந்த stick உறுப்பு தயார் பண்ணுறோம். இதில் பாருங்கள், ஃபுல்லாக புதாரு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக துரட்டு முள்ளுங்க தான் இது மொத்தம். இதில் தான் வந்து நாங்கள் அவ்வளோ சேஃப்டியாக வெட்டணும். நம்ம கோவில் அடியார் பசங்களாம் இன்றைக்கி காலேஜ் போயிருக்கிறதுனால வந்து நாங்கள் வரைக்கும் வந்தோம் இன்றைக்கி. இதை வெட்டுற வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து நான் போடுறேன் பாருங்கள். இப்போ இதை தான் க்ளீன் பண்ணி எப்படி வெட்ட போகிறேன்னு பாருங்கள். இதை நல்லா சுத்தம் பண்ணி பாருங்கள். ஏ பார்த்து முள் இருக்கும் ஃபுல்லாக எல்லாத்துலேயும். எப்படி சுத்தம் பண்ணுறான் பாருங்கள். இதில் இப்படி தான் கஷ்டப்பட்டு சுத்தம் பண்ணால் தான் அந்த stick நம்ம எடுக்க முடியும் அதுலேருந்து. ஏன்னா நிறைய பேர் வாத்தியம் வாசிக்கிறத பார்த்துருப்பீங்க நீங்களும் நிறைய வீடியோவில் நல்லா ஜாலியாக வாசிக்கிறாங்கன்னு. ஆனால் இது பின்னாடி வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா? இதில் ஒரு ஒரு ஸ்டிக்கும் எடுத்து இந்த காட்டில் வந்து ஃபுல்லாக பாருங்கள்,
எங்கடா இந்த மயில?
ஃபுல்லாக வந்து துரட்டு முள் எல்லாம் காடு தாங்க. இதில் இதில் தான் நம்ம அதை கண்டுபிடிச்சி அந்த ஸ்டிக்கை எடுக்கணும். பாருங்கள், ஃபுல்லாக துரட்டு முள் அவ்வளோ வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதை சுத்தம் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த ஸ்டிக்கை வந்து அது உள்ளேருந்து எடுக்க முடியும். அதை
இதுக்கு நம்ம அந்த வழியே வந்துக்கலாம்டா. இதுக்கு அப்படியே தூக்கி போறாங்க
அப்படியே அப்படியே பாருங்கள், இதுதான் அந்த stick பார்த்தீங்களா? இந்த ஸ்டிக்கில் தான் நாங்கள் வந்து வாத்தியம் வாசிக்கிறதுக்கு இதை எடுத்து க கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சீவி இதை கைப்பக்குவத்துக்கு எடுத்துகிட்டு வருவோம் அந்த ஸ்டிக்கை. இன்னும் நிறைய ஸ்டிக் இது வெட்டணும். அதை இப்போ கட் பண்ணிக்கோ.
அதுதானே. ஓகே, கட் பண்ணி.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் stick வெட்டி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கை வந்து ஃபுல்லாக சீவின்னு இருக்காங்க. இப்போ இந்த ஸ்டிக்கை தான் சீவி இதை வந்து ரெடி பண்ணி வாத்தியத்துக்கு ரெடி பண்ணுவோம் வாசிக்கிறதுக்கு. இந்த stick வெட்டின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.